இந்த நிகழ்ச்சியை இருக்க அனைவருக்கும் உங்களுக்கு எங்கும் இருக்கிற நண்பர்களுக்கும் சகோதரர்களும் அனைவருக்கும் இடையே ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ் டே விஷஸ் அந்த ஒரு அருமையான படம் இதில் வந்து நான் எதாவது சொல்லியிருக்கேன் ஏராளமான ஸ்டார்ஸ் இப்போ நீங்கள் மேடையில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு இன்னும் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இன்னும் வரல பட் ஸோ மெனி இன்னும் லவ்லி ஒன் ஆஃப் த டாப் நாச் ஸ்டார்ஸ் தான் இந்த மேடையில் இருக்காங்க அண்ட் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு அனுபவம் இருக்குது உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐயா சார் ஐயா தான் கூப்பிடுவேன் சொன்ன மாதிரி அருமையான ஆக்சுவலி ஐ மெட் ஐயா லாங் டைம் ஆகும் அவரும் சீசரும் வந்து அவங்க ஆஃபீஸில் போய் நான் மீட் பண்ணேன் அப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போ இந்த படம் பண்ணலாம் சொல்லும்போது நம்ம என்னுடைய இயக்குநர் ஏற்கனவே சார் கிட்டே நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது யாரில் என்னன்னா கேரக்டர்ஸும் பேசிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கண்டி உடனே பேர் இருந்தது உடனே என் அப்பாவும் பேசினேன் கிஷு கிட்ட பேசி இப்போ அந்த கதை நீங்கள் கேட்டீங்க இப்படி நடந்ததுன்னு அப்புறம் அப்போது எனக்கு அவர்கிட்ட என்ன பிடிச்சதுன்னா ஹெஸ் ப்ரொஃபஷனலிசம் ஒரு ஆக்டராக வந்த அப்புறம் அது அப்படியே மாறிட்டார் எப்படின்னா நான் அந்த படம் பண்ணும்போது சாருக்கு ஒரு மூணு வாரம் டைம் கொடுங்க நான் இன்னொரு ஒரு நான் இன்னொரு ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன் அந்த மூணு வாரம் டைம் கொடுங்க நம்ம அந்த வரேன்னு மூணு வாரத்தில் அப்படியே மாறிட்டாரு மனுஷன் அப்படியே அவர் ஸ்டாண்ட் இந்த மாதிரி இப்படியும் ஓகே இப்படியும் ஒரு நடிகர் இருக்கார் ஒரு டேரக்டர் வேற பட் இப்படியும் நடிகர் இருக்கு இட்ஸ் பேஷன் அதை பார்த்து நான் எப்பவுமே எல்லா இன்டர்வியூலையும் எங்க போனாலும் என்ன சொல்லுவேன்னா நான் ஆல்வேஸ் எப்ரி ஒவ்வொரு விஷயமும் நிறைய ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயம் கற்றுட்டு இருப்பேன் அப்படி கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இஸ் பேஷன் ஃபார் ஆக்டிங் அண்ட் நம் இஸ் ப்ரொஃபஷனலிசம் தேங்க்யூ அண்டு இந்த ப்ரொமோஷன் லாங்குவேஜில் ஆரம்பிச்சு நம்ம சொல்லணும் நானும் செம்டன் பிரியா அண்ட் சின்ன நம்ம ரவி எல்லோரும் ஊர் ஊராக போய் நம்ம கோயம்புத்தூர் மதுரை சேலம் திருச்சி நம்ம போயிட்ருக்கோம் சடனாக ஒரு கால் யாரு என்ன எங்கே இருக்கீங்க இல்லை நாங்கள் எங்கள் அந்த ஊரில் இருக்கோம் ஏன்னா தனியாக ஓடிட்டுருக்கீங்க நானும் வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இட்ஸ் த சப்போர்ட் இந்த லவ்னு இப்போ டைரக்டர் சார் சொல்லியிருந்தார் ஹவு பீப்புள் சப்போர்ட் லவ் அங்கே திஸ் இஸ் ட்ரூ இந்த தான் கிடைக்கிது ரொம்ப கஷ்டம் அவர் ஃபோன் பண்ணி நானும் வரேன் சொல்லிட்டு எங்கள் பெண்ணே எங்கேருந்து போகிறோம் நாளைலேருந்து இந்த அடுத்த வாரம் ஃபுல்லாக நான் எங்கே இருக்கேன் உங்களோட இருக்கேன்னு சொன்னார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஐயா ஐயாட்டு பிசி தெலுங்கில் மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள் அவர் டே நைட் ஒர்க் பண்ணிட்டோம்னா எங்கள் படத்துக்கு வந்து அவர் அலாட் பண்ண மாதிரி வந்து அதை முடிச்சுட்டு அதே மாதிரி டப்பிங் வந்து முடிச்சது ஒரு அமேசி ஒரு மாதிரி இருந்துச்சு தேங்க்யூ ஐயா தேங்க்யூ அதுதான் அது நம்ம எப்படி கூப்பிடலான் நம்ம இப்போ இந்தியன் முடிச்சார் அதை முடிச்சி நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு நிறைய மொழியில் ஸோ அப்புறம் எப்படி கூப்பிடணும் சரி ஓகே நம்ம அப்படி இருக்கும் அவரே ஃபோன்லேயே வந்தது வந்து ஷோஸ் ஹிஸ் லவ் அண்ட் எங்கள் மேலே வச்சுருக்க அந்த அன்பும் பாஸ்வெண்ட் ரொம்ப பண்ண வந்து இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டையர் ட்ரூவில் வந்து நான் நடிச்சிருந்த ஒரு அருமையான ஒரு காலேஜ் ஒரு ஏழு படம் இப்போ சேர்ந்து பண்ணியிருக்கோம் சிம்ரன் தேங்க்யூ ஸோ மச் சிம்ரன் ஒரு ஒரு நண்பன் சாரி நண்பி கூட இருந்து எப்படி இருக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு மீ அண்ட் ஐ திங்க் சிம்ரன் வந்து ரெண்டு பேருமே ஒரு அப் அ குட் எக்ஸாம்பிள் சொல்லுவேன் ஆல்வேஸ் கேர் தேர் ஒரு படம் பண்ணும்போது இங்கே நீங்கள் நம்ம வீட்டில் நம்ம மாட்டேங்குது தெரியல பட் நம்ம ஒரு படம் பண்ணும்போது படம் ஃபர்ஸ்டே ஷூட்டிங் ஆரம்பிப்போம் கடைசி நாள் ஷூடிய வரைக்கும் அப்படி பேசுவோம் எல்லாம் பேசுவோம் ஒருத்தர் ஒருத்தர் எதுவும் நிறைய விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணிப்படுவேன் ஒரு ஒரு சீன்லேயும் டான்ஸ்லேயும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அந்த ஷூட்டிங் முடிஞ்சு அடுத்த நாள் பேச மாட்டோம் அடுத்த படம் திரையுமே வரும்போது எந்த இப்போ எப்போ ஒரு ஆறு மாதம் கழிச்சு அப்படின்னு நான் நடிக்கும்போது கடைசி நாள் ஷூட்டிங் என்ன பேசணும் மறுநாள் வந்து நம்ம ஆரம்பித்த மாதிரி அப்படியே கண்டினூ ஆகிட்டு இருக்கோம் லவ்லி ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஷிப் ஐ ஷேர் வித் அமேசிங் டேலண்டட் ஆக்ட்ரஸ் அந்த டான்ஸர் எல்லாத்துலேயும் ஷோஸ் இந்த படத்தில் வந்து அவங்கள்ட்ட சேர்ந்து நடிக்கும்போது இட் வாஸ் அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம் பிகாஸ் அகெயின் இட் வாஸ் அவங்க கேரக்டர் என் கேரக்டருக்கும் நல்ல ஆட் ஆஃப் விஷயங்கள் இருக்குது எதாவது கான்ஃப்ளிக் இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன் பட் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கும் அதை நீங்கள் நைன்த் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அண்ட் ஹர் கேரக்டர் இந்த மூவி இஸ் ரிலீக் கம் அவுட் ஸோ வெல் அண்ட் நாட் ஒன்லி சிவரன் கேரக்ட் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டே ஒவ்வொரு நடிகர்களும் அவங்க நடித்த அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ தனி அதாவது ஏதோ தே கம் ஃபார் ஃபோர் சீன்ஸ் அவ்வளோ ஸ்டாண்டிங் அவுட் இருக்கும் எல்லாருமே வந்து அதை பார்க்கும்போது இதில் அப்ரிஷியேட் நல்லாயிருக்கும் நீங்கள் ஒரு சூப்பர் படம் பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் பண்ணி குட் ஒரு நல்ல ஃபீலிங் வரும் பாசிட்டிவ் வைப் இருக்கும் அது இந்த படத்தில் எல்லோரும் நடிச்சவங்க எல்லாருக்குமே அந்த கேரக்டர் அமைஞ்சிருக்கு அண்ட் இந்த பக்கம் பியூட்டிஃபுல் கோஸ்டார் பிரியா அதாவது ஷீஸ் அவங்க எப்படின்னா ரொம்ப பார்க்க ரொம்ப குவைட்டாக இருக்கும் அப்படி கிடையாது ஷீஸ் ஃபால் ஆஃப் எனர்ஜி Location, whatever the of the water, the unit would appear. she pushes the you know, the happiness up or happiness factor. She is kind of a happiness uh, lucky mascot. What I am happiness doctor, doctor, everything. So she makes sure everybody around is no Let me have a positive vibe. Everybody is laughing and mari. And uh, now so we really well. Thank you so much. You made my the shooting sport really <laughs> wonderful. Thank you so much. And she's also very caring. So thanks for all the love and care. And uh, uh, my twin sister, Solarinabana, Vanita. She was she pushes you to know, do a lot of good things and everything, you இப்போ நம்ம வந்து இப்போ அந்த ப்ரொமோஷன் ஆரம்பித்தோம் அதனால் ப்ரொமோஷன் இப்போ நீ என்னென்ன பண்ணலாம் எப்படி பண்ண படத்தை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் டே கூப்பிட்டு லோட் ஆஃப் ஆரியர்ஸ் ஷி ஷேர் வித் மீ இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேர் ஷி ஹேட் ஃபார் மி அண்ட் அப்பா அண்ட் திங் வெரிலி லக்கி டு ஹேவ் அமேசிங் பர்சன் லைக் ஓகே தேங்க் யூ யூ ஸோ மச் அண்ட் தென் குறைக்டாக எந்த ஒரு விஷயம் தெரியாமல் ஒருத்தர் உட்காந்துருக்காரு இல்லைங்களா ரவி சரி இதுதான் ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னிக்கல நான் அவரை வந்து அது மெட்டும் ஏன்னா செம்பத்தி டைம்லேருந்து அப்போலேருந்து வந்து அவங்க இன்னும் பையான்னு ரொம்ப பாசம் கூப்பிட்ற ஒரு நண்பர் ஃபேமிலி மெம்பர் டு அஸ் அண்ட் எதுவுமே தெரியாமல் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் பட் இஸ் ஒர்க் ஸ்பீக்ஸ் அவ இன்றைக்கு வந்து இப்போ நீங்கள் பார்த்து இவ்வளோ வண்டர்ஃபுல் விஷயஸ் காரணம் நாங்கள்லாம் அழகாக இருக்கிற காரணம் வந்து திரு ரவிசர் தான் தேங்க்யூ ஸோ மச் பையன் ஃபார் மேக்கிங் யர் லுக்ஸ் ஸ்டாண்ட் அவுட் அண்ட் லுக் குட் அண்ட் செந்தில் ராகவன் வண்டர்ஃபுல் ஆர் டேரக்டர் வி ஒன் மோர் அடிஷன் ஒன் ஒன்மார் ப்ளஸ் பாயிண்ட் வி ஹேவ் அண்ட் இட் ஸோ நைஸ் டு சிஎஸ் சச்சு டெடிக்கேட்டடாக டேரக்டர் அவரும் அவரும் ரவி ஒன்றையும் சைலண்டாக இருப்பாங்க வருவாங்க கோயிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க பேக்கில் இருப்பாங்க ஒர்க் இல் ஸ்வீக் ஃபார் இன்ட் அவங்க எதுவும் பேசுவாங்கண்ணா ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த புக்கை நான் ரவி சார் கிட்டே தனியாக வெயிட் பண்ணியிருந்தேன் ரவி இப்போது எங்கள் கூட அந்த எல்லா இடத்துக்கும் கூட வந்து வோட சப்போர்ட் வாட் நான் தேங்க்யூ ஸோ மச் என்டையர் ட்ரிப்பை வந்து எங்கள் ஸ்டா மதுரையில் ஆரம்பித்து மதுரை டு சே சேலம் போனோம் சேலம் திருச்சி திருச்சி பேக் டு கோயம்புத்தூர் நாலு ஊர் வந்து டூ அண்ட் ஆஃப் டேஸ் அது அரவந்த போலத்தை எயிட்டி டேஸ் மாதிரி இத்தனை ஊர் நீங்கள் வந்து அரவந்த இன்னும் டவுன் சவுத்து ஜெஸ்ட் டூ அண்ட் ஹப் டேஸ் முடிச்சோம் அதுக்கு ரவி வெரி மிக் சப்போர்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஜிஎஸ்கே சார் அண்ட் நரசிம்மன் சார் இவங்க எல்லோருமே இங்கே இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் இப்போது மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்க யோகி யோகிபாபு சார் இருக்கார் அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப சார் லோட் ஆஃப் எவ்ரி படி யோகி யோகிபாபு சார் ஆகட்டும் இல்லைன்னா மனோபால சார் புவயா செமிலர் அதுக்கப்புறம் மோகன் வைத்திய சார் இந்த மாதிரி நேராக ஸ்டார்ஸ் இருக்காங்க லக்ஷ்மி பிரதீப் எல்லோரும் வந்து தி கேம் பிகம் அ இது ஆஃப் ஃபர்ஸ்ட் எங்களோட யூனோ தி ரியலி ஷோ தி லவ் த்ரூ இந்த ப்ரெஸ் மீட்டில் ஐ லைக் டூ தே பிக் தேங்க்ஸ் டு த எவ்ரி ஆக்டர் கேஸ்ட் ஐ க்ரூ ஃபார் அண்ட் ஆல் தோ கேஸ்ட் அண்ட் க்ரூ ஃபார் கிவிங் அ சோ மச் லவ் அண்ட் சப்போர்ட் நாங்கள்லாம் இப்படி இருக்கும்போது எங்களுக்கு மேலே ஒரு அருமையான ஒரு மனிதரை மீட் பண்ணேன் ஒரு அற்புதமான ஆக்டரை மீட் பண்ணேன் அவர் வந்து இஸ் மை இன்ஸ்பிரேஷன் இந்த என்டையர் படத்தை வந்து இஸ் லிஃப்ட் த மூவின்னு சொல்கிறது வந்து ஆக்டர் கார்த்திக் சார் தேங்க் யூ ஸோ மச் கார்த்திக் சார் நான் நிறைய விஷயம் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் பட் லொக்கேஷனில் பார்க்கும்போது அந்த லைவ் எனர்ஜி இருக்கும் அந்த தவ் மை காட் அவர் வந்து அப்படி நிற்கும் போது அப்படி கரண்ட் போகிற மாதிரி இருக்குது லொக்கேஷனு அண்ட் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு யூனோ ஹிஸ் ஷேர் இஸ் மெமரி ஷேர் இஸ் நான் என்ன பண்ண போறேன் நெக்ஸ்ட்டு த்ரூ திஸ் மீடியா கார்த்திக் சார் ஐ லவ் யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தீங்க நிறைய விஷயம் இன்னும் நிறைய உங்கள்கிட்ட கற்றுக்கணும் தேங்க் தேங்க்யூ ஃபார் பீங் பாட் ஆஃப் மூவி அண்ட் த அதர் க்ரூ மெம்பர்ஸ் மை ஐட்டர் மை மியூசிக் டேரக்டர் அண்ட் ஆல் த டெக்னீஷியன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் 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 த மூவி அண்டு எல்லோரும் சொல்லி கொடுச்ச அப்புறம் ஊர் விசி மேடம் இருக்காங்க அவங்கள வந்து ஷியஸ் ரீலி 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 நோவி நான் பாடுவதன் மூவி நான் பிக் வே அப்பாவோட நெருங்கிய நண்பராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து அவங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு இப்போ ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் நான் கேஸ் ரவிக்குமார் சார் ஊருசி மேடம் அண்ட் யோகி பாபு சார் நாலு பேர் உட்காந்து சீன் பண்ணும்போது நம்ம பழைய காலத்து கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு ட்ராமா நடக்க நடக்கும்போது அந்த எண்ட் சீனை வந்து ஒன்று ஒன்றா உட்காந்து ஃபுல் டயலாக்ஸ் பார்ப்போம் அதாவது ஃபஸ்ட்டு டயலாக்லேருந்து கடைசி டயலாக் வரைக்கும் ஃபுல் சீனை படிப்போம் இந்த படத்தில் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சது எவ்ரி சீக்வன்ஸ் நாங்கள் நாலு பேர் நடிக்கும்போது ஃபுல் இன்னும் டயலாக்ஸ் ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துப்போம் ரெண்டு தடவை மூணு தடவை அது ஒரு தனியாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் நடிக்கும்போது ஃபுல் ஷாட் எடுப்போம் அப்புறம் டேரக்டர் சார் வந்து பக்கம் அது வைக்கும் போது அந்த ஆக்டர் நடிக்கிறாங்க யூஸ்வாக இப்போ நீங்கள் என்ன நடந்தது ஒரு ஆக்டர் நடிக்கும் போது எல்லாம் போய் உட்காந்துருவோம் பட் இங்கே வந்து இப்போ ஊர்வசி மேடம் ஷார்ட் இருந்தால் நான் கே எஸ் ரவிக்குமார் சார் சார் வந்து கிவிங் கவுண்டர்ஸ் கேமரா போய் நடிக்கலேருந்து அதே மாதிரி அந்த அந்த எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் அந்த அதை ஆர்ட்டிஸ்ட்டு எங்கேயும் போகாமல் அங்கேயிருந்து கவுண்டர் கொடுத்து தி மேட் இட் சோ வண்டர்ஃபுல் எனக்கு வந்து ஐ ஹேட் லவ்லி எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து சொல்லிகிட்டே போகலாம் சோ மெனி லவ்லி ஆர்ட் ஸோ மெனி அண்ட் லவ்லிணும் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மூவி ஐ வாண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க் மை டேரக்டர் சார் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன் பட் இந்த என்டையர் பட்றது காரணமே மை டேரக்டர் சார் தான் அப்பா இதுக்கு மேலே வந்து நான் லக்கி கிடையாது ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டேயில் ஐ ஹாவ் த பெஸ்ட் ஃப்ரெண்ட் இன் ஹேம் தேங்க்யூ ஸோ மச் அஃபர் பீக்கிங் மேடம் வண்டர்ஃபுல் ஃபாதர் அண்ட் அ கிரேட் ஃப்ரெண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எங்கள் அம்மாவும் சொன்ன ப்ரொடியூசர் மேடம் கண்டிப்பாக ப்ரொடியூசர் வந்து பேசி தான் ஆனும் இல்லையா ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மை சிஸ்டர் டூ அண்ட் இந்த டூ செவன் அண்ட் ஆஃப் இந்த லவ்லி ஈவினிங் அண்ட் சண்டே ப்ளஸ் நீங்கள் உங்கள் சண்டே ஈவினிங்கை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ உங்களுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் தான் யூஆர் ரியலி கேரிங் இஸ் மூவி ஃபார்வர்ட் உங்களோட சப்போர்ட் தான் இஸ் ரியலி கேரிங் இஸ் மூவி ஃபார்வர்ட் அண்ட் யூ ஆர் த பிர ஆடிய அமேசிங் டு அஸ் நாட் ஒன்லி ட்வெண்ட்டி ரைட் ஃப்ரம் பிகினிங் ஃப்ரம் ஐகிங் அண்ட் விபின் ஃபேமிலி டு மீ நெக்கிள் நெக்கிள் இப்படிதான் லொகேஷன் ஏன்னா ஷோ டேரக்டர் தான் கணிச்சா வர வர அதை எப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பெஸ்ட் பர்சன் ஆல்வேஸ் வேணும் ஸோ தேங்க்யூ ஸோ மச்வேஸ் பீ நம் கேட் அண்ட் ஆகஸ்ட் நைன் இந்த படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக இட்ஸ் கோடி பி அ பிக் மூவி ஃபார் எவ்ரி ஒன் வி ஆல் ஹவ் நோ டன் பெஸ்ட் அண்ட் ஆடியன்ஸ் கண்டிப்பாக ரின் ஃபார் என்ஜாய்மெண்ட் ஸோ தியேட்டரில் வந்து பாருங்கள் யூ வில் ரீலி ஹாவ் அ கிரேட் டைம் அண்ட் அந்த ஷோ டேரக்டர் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஆல்இஸ் டிவிங் அ கிரேட் ஜாப் அப்ரிஷியேட் எவ்ரி திஃபர் தேங்க்யூ